Hi everybody. மலேசியாவில் பத்து மில்லியன் மலேசியன் டாலர் வசூல் செய்து அதிக படங்களை பிடித்து முதலிடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சுயசரிதை எழுதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் படங்கள் பாத்தீங்கன்னா வசூல் வேட்டையில சும்மா நின்று அடிக்கும், எல்லாருக்கும் தெரியும். இது நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வெளிநாடுகள்லயும் இது நடந்துட்டு இருக்கு அப்படின்றது வரலாறு. இப்போ மலேசியாவில் பாத்தீங்கன்னாக்கா அதிக டென் மில்லியன் மலேசியா டாலர் வசூல் பண்ண பட லிஸ்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் அதிக அளவுல இருக்கு. இது முதலிடம் பிடிச்சிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ இணைச்சிருக்கேன் பாருங்க. அதாவது ஒரு பத்து படங்களுடைய லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு, அதாவது பாதி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இடத்த பிடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாத அந்த முதல் ஐந்து இடமும் தலைவர் தான். அதாவது சத்யராஜ் ஒரு விழா மேடையில சொல்லுவாரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஓகே அது சூப்பர் ஸ்டார், அதுக்கு மேல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லுன்னுவாரு. அது மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு தலைவருடைய இடம் தான். அதுக்கப்புறம் தான் வேற யாரா இருந்தாலும். முதல் இடத்துல பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ, ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஜெயிலர், மூன்றாவது இடத்துல கபாலி, நான்காவது இடத்துல எந்திரன், ஐந்தாவது இடத்துல வேட்டையன். இப்போ வந்து வேட்டையன் ஓகேங்களா. இன்னும் என்னென்ன படங்கள் தலைவருடைய படங்கள் இந்த வரிசையில வரும் அப்படின்றத நீங்களே சொல்லிடலாம். அடுத்தது கூலி இருக்கு, ஜெயிலர் டூ இருக்கு, இதை நீங்க டிசைட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் ஏ ஆர் ரஹ்மான் வித் மணிரத்னம் அவங்க படம் ஒன்று இருக்கு. இதுமாரி தலைவர் வரிசையா படங்களை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் அண்ணா ஒரு ரெண்டு படம் வச்சிருக்காரு போல இருக்கு. அது கோட்டு, இன்னொன்னு லியோ. அதுக்கப்புறம் யாஷ் அவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு படம் கேஜிஎஃப் டூ எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன். இந்த பொன்னியின் செல்வன் பாத்தீங்கன்னா அதுல வந்து விக்ரம், ஜெயம் ரவி, கார்த்தி இவங்க நடிச்சிருப்பாங்க. நிறைய ஹீரோ. இப்போ அந்த வரிசையில நம்ம சிவகார்த்திகேயனும் இணைஞ்சிருக்காங்க, அமரன் படமும் இணைஞ்சிருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சுயசரிதை எழுதிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்குங்க. இப்போ பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தலைவருடைய சொந்தங்கள் இப்போ இந்த தகவலை பரப்பி எல்லாரும் கொண்டாடிட்டு வராங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு என்ன ஒரு புரியாத புதிரா அவர் வராம போயிட்டாரு. ஆனா கண்டிப்பா அந்த உண்மை எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தா மக்களுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு மக்களுக்கும் தெரியும். ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் திட்டமிட்டு அவருடைய புகழையும் பேரையும் கெடுக்க அவங்க என்னென்னலாம் செய்தாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். நம்மளும் நிறைய பதிவு போட்டிருந்தோம். ஆனா இவர் வந்துட்டாருன்னா இங்க இருக்கிற சாக்கடைகள்லாம் சுத்தமாயிடும் அப்படின்னு அங்க இருக்கிற சாக்கடையில இருக்கிற அந்த முதலைகள்லாம் சேர்ந்து திட்டம் போட்டு பாத்தீங்கன்னா தலைவர் அரசியலுக்கு வர விடாம தடுத்துட்டாங்க. அவர் என்னமோ வந்து சிஎம் ஆக போறேன் அப்படின்னு சொன்னா போல, அவரு சிஎம்ஆவே ஆக மாட்டேன், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் நல்ல ஒரு படிச்ச இளைஞனை, திறமையான தமிழனை ஒரு சிஎம்மா நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இங்க இருக்கிற சில தற்குறியுடைய ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தமிழன் தமிழன் தான், அவர் தான் எங்கடா சிஎம்மா வரேன்னு சொன்னாரு. அவருக்கு சிஎம்மா ஆகிற ஆசையே கிடையாது. அவர் சிஎம் ஆகணும்னா நைன்டி சிக்ஸ்லயே அவர் சிஎம் ஆயிட்டு இருப்பாரு. அவருக்கு அந்த பதவி ஆசையே கிடையாது. இன்னைக்கும் அவர் என்ன சொன்னார்னா, நான் சிஎம்மா வரமாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு. இதுக்கு உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு எங்ககிட்ட கேட்டாரு. இதெல்லாம் தெரியாம இந்த நாதாரி நடிகருடைய தற்குறி ரசிகர்கள் கர்நாடகா கர்நாடகா அப்படின்னு கூவனானு. அவர் எங்கடா சிஎம்மா வரேன்னு சொன்னாரு. அவர் என்னமோ வரேன்னு சொன்னா போல இவர் என்னமோ ஆகும்னா கர்நாடகா கர்நாடகான்னு கூவின்னு கிடக்குறானோ. டேய் விஜய் ஃபர்ஸ்ட், நான் உங்களுக்கு நேரடியா சொல்றேன், விஜய் தமிழனே கிடையாது, போதுமா? அதை நான் சொல்லல, அவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஹைதராபாத்ல இருந்து, அதாவது மியூசிக் ட்ரூப் தெரியுமா, இந்த மோளம் அடிச்சுக்கிட்டு வருவாங்கல்ல, அதுல இருந்து இங்க புழைக்க வந்தாங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, எனக்கு தமிழே தெரியாதுன்னு சொல்றாரு. தமிழே தெரியாதவன் எப்படா தமிழன் ஆவான்? என்னடா நீங்க உங்க லாஜிக்கு? இந்த தற்கொலைங்க அது கூட புரிஞ்சுக்காம இங்க கீழே கர்நாடகா தமிழன் கிடையாது அப்படின்னு புலம்பி கிடக்குதுங்க. உங்களுக்கு என்னடா தெரியும்? அவர் யாருக்கும் உதவி செய்யலன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ்வளவு புலம்புறீங்களே, உங்க அண்ணா விஜய் என்னத்த பண்ணிட்டாரு சொல்லு, என்னத்த புடுங்கிட்டாரு? நான் கேக்குறேன். ஆஹ் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நாலு நோட்டு புக் கொடுத்தாரு, இது பெரிய இதுவா அது? ஆஹ் உடனே அவருக்கு சிஎம் பதவியை தூக்கி கொடுத்துருவாங்களா? எங்க தலைவர் சிஎம் ஆக மாட்டேன்னு சொன்னாரு, அவருக்கு உடனே இவருக்கு சிஎம் உடனே நேரம் வந்தவுடனே கேரவன்ல இருந்து இறங்கி நேரா சிஎம் சீட்டு ரெடியா இருக்கணுமா அவருக்கு? அது உண்மையிலும் காமெடி பீஸ் தான்டா நீங்க. எப்படியா இருந்தாலும் தலைவர் கட்சி ஆரம்பிச்சா கண்டிப்பா ஜெயிச்சிருவாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால வர விடாமையே தடுத்துட்டாங்க இந்த முதலைங்க அப்படின்றது மட்டும் உண்மை. இந்த உண்மை கண்டிப்பா சுயசரிதத்துல வரும் அப்படின்னு தலைவரின் சொந்தங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்ததுன்னா அது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது கண்டிப்பா. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், கே பாலச்சந்தர் அவர்கள் சுயசரிதை எழுத சொன்னதுக்கு கண்டிப்பா இதை வந்து நான் வந்து உண்மையை எழுதணும், நிறைய பேர் மனசு புண்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா உண்மையை மட்டும்தான் எழுதுவாரு. இன்னைக்கு எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் வந்துகிட்டு இருக்கு. இதோ நினைக்கிற பாருங்க, நினைச்சிருக்க பாருங்க, சுயசரிதை எழுதும் ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க்கர் போட்டிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. வந்த தகவலை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ரஜினிகாந்த் நடிப்பில் இந்த வருடம் லால் சலாம், வேட்டையன் ஆகிய படங்கள் வந்தன. தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். அடுத்து ஜெயிலர் டூ, அதாவது இரண்டாம் பாகத்திலும் நடிப்பார் என்று எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில் ரஜினிகாந்த் தனது வாழ்க்கையை சுயசரிதையாக எழுத முடிவு செய்து இருப்பதாக சமூக வலைதளத்தில் தகவல் பரவி உள்ளது. கூலி படத்தை முடித்ததும் சுயசரிதை எழுதும் பணியை தொடங்குவார் என்று கூறப்படுகிறது. சுயசரிதை எழுத அவர் முடிவு செய்ததால் பெங்களூருவில் பஸ் கண்டக்டராக பணியாற்றியதில் இருந்து சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தது வரை வாழ்க்கையில் நடந்த நம்ப முடியாத ஆச்சரியமான விஷயங்களை அனைத்தும் அதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரபல இயக்குநர்களுடன் பணியாற்றிய அனுபவமும், அரசியல் தலைவர்களின் தொடர்பு, ஆன்மீகம், இந்திய அளவில் கிடைத்த புகழ் போன்றவற்றையும் சுயசரிதத்தில் குறிப்பிடுவார். ரஜினி சுயசரிதை எழுதுவதாக வெளியாகியுள்ள தகவல் அவரது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. ஆனாலும் இது ரஜினி தரப்பில் உறுதிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம். இப்போ இது எந்த மாரி ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்குன்னா, ரசிகர்கள் மத்தியில ஒரு சந்தோஷத்தை தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா கண்டிப்பா நாங்களும் ஒரு சந்தோஷப்படுறோம். கண்டிப்பா ஒரு புதிரா இருந்துச்சு தலைவர் ஏன் அரசியலுக்கு வரல அப்படின்னு. கண்டிப்பா அதை பத்தி இதில் குறிப்பிடுவாரு. எல்லாருக்கும் ஒரு தெளிவு வந்துடும் அப்படின்றத மட்டும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தலைவருடைய டமாக்கா அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் பன்னெண்டு தலைவருடைய பிறந்த நாள் மற்றும் தளபதி பட ரீ ரிலீஸ் எல்லாருக்கும் சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏப்ரல்ல பார்த்தீங்கன்னா கூலி ஆடியோ லான்ச் இருக்கும். மே மாதம் முதல் வாரத்துல தலைவருடைய கூலி படம் ரிலீஸ், சொல்ல தேவையில்ல, எல்லாம் கூலி திருவிழாவுக்கு ரெடி ஆயிடுங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் பத்தாம் தேதி அல்லது நவம்பர்ல பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ வெளியீடு இருக்கும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தலைவருடைய சுயசரிதை புத்தகம் வெளியிடப்படும் அப்படின்னு நான் சொல்லுங்க. ரசிகர்கள் மத்தியில பேசு பொருளா இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு பார்ப்போம். அஃபிஷியலா நமக்கு தகவல் வர வரைக்கும் இது ஒரு ரூமர் தான், ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவருடைய சூப்பரான அப்டேட்டுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சொந்தங்களில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.